நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது வீரேந்தர் சேவாக் அவர்களுடைய மகன் தற்போது சிஎஸ்கே அணிக்காக ஐபிஎல் தொடரில் விளையாட போகிறாங்களாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். வீரேந்தர் சேவாக் அப்படின்னாலே இந்திய அணியில் அதிரடிக்கு பெயர் போன ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னே சொல்லலாம். இவங்கள மாதிரி டெஸ்ட், டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் யாருமே முதல் பந்தில் இருந்து அதிரடியாக அதை அடித்து விளையாட முடியாது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிரடிக்கு பெயர் போன வீரேந்தர் சேவாக் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனையும் ஒரு அதிரடியான cricket பேட்ஸ்மேனாக வளர்க்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதற்கு ஏற்றவாறு சிறு வயதில் இருந்தே அவங்கள இவங்க சிறப்பான பயிற்சியெல்லாம் கொடுத்து தயார் பண்ணாங்க. தற்போது அதற்கு பலன் கிடைச்சிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான முதல் தர போட்டிகளில் தொடர்ந்து அசத்தி கொண்டிருக்காங்க. அதுவும் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டியில் ஒரு இன்னிங்ஸ்லேயே இவங்க ஐம்பத்தி நாலு பவுண்டரிகளையும் எட்டு சிக்ஸர்களையும் விளாசியிருக்காங்க. இதன் மூலமாக தற்போது இவங்க இந்திய அளவில் அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு பிளேயராக வளர்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வீரேந்தர் சேவாக் அவர்கள் நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்களிடம் தன்னுடைய மகனை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. தன்னுடைய மகனை சிஎஸ்கே அணி கேம்பில் நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும், நீங்கள் அவளை அவரை பிளேயிங் லெவலில் விளையாட வைக்காவிட்டாலும் பரவாயில்ல, வலைப்பயிற்சியில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு ஒரு பேட்ஸ்மேனாக நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு வருடம் உங்கள் கூட சேர்த்துக்கிட்டு பயணம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவனுடைய cricket வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. இந்த நிலைமையில் மகேந்திர சிங் தோனி அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் தற்போது சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வீரராக தற்போது இடம் பெற்றிருக்காங்க. அடிப்படை விலையான இருபது லட்சம் ரூபாய்க்கு தற்போது சிஎஸ்கே அணி இவரை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. முதல் தர போட்டிகளில் மிகவும் அதிரடியான ஹார்ட் ஹிட்டிங் பேட்டிங்கை வெளிப்படுத்தக்கூடிய இவங்க அவ்வப்போது சுழற்பந்து வீச்சையும் வீசக்கூடிய ஒரு பவுலராக இருக்காங்க. இதன் காரணத்தினால தான் தற்போது சிஎஸ்கே அணி இவரை எடுத்திருக்காங்க. தற்போது தோனி அவர்களிடம் தன்னுடைய மகனை cricket விளையாட வைக்க வேண்டும் அப்படின்னு சேவாக் அவர்கள் ஆசைப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தோனி அவர்கள் எந்த ஒரு வீரராக இருந்தாலும் அவங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட திறமையை நன்கு ஆராய்ந்து அதையே அவங்களுடைய பலமாக மாற்றி ஒரு மிகப்பெரிய வீரராக அவங்கள வளர்க்கக்கூடிய ஒரு திறமை கொண்ட கேப்டன் தான் தோனி. தற்போது அதன் காரணத்தினால தான் இவங்க தோனி கூட இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு தற்போது வீரேந்தர் சேவாக் அவர்கள் நினைத்து தற்போது அதை முடிச்சும் காட்டியிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது வீரேந்தர் சேவாக் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம் தற்போது என்னுடைய மகனுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவருடைய மகனான ஆர்யாவீர் சேவாக் அவர்கள் தற்போது சிஎஸ்கே அணியில் இணைந்தது குறித்து தான் அவங்க பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎல் துவங்கும் போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியின் சிஇஓவாக இருந்த சீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வீரேந்தர் சேவாக் அவர்களுடைய தீவிர ரசிகனாக இருந்தாங்க. அதன் காரணத்தினால அவரை சிஎஸ்கே அணிக்கு எடுத்து அவரை கேப்டன் ஆக்க வேண்டும்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் அப்போது அவங்கள டெல்லி அணி ஏலத்தில் எடுத்துட்டாங்க. அதன் பிறகு தான் இவங்க தோனியை ஏலத்தில் எடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தையே தோனி அவர்கள் உருவாக்கி விட்டாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனுக்கு அதே சிஎஸ்கே அணியில் இடம் கிடைச்சி இருப்பது தற்போது தனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவதாகவும் தற்போது வீரேந்தர் சேவாக் அவர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தோனி போன்ற ஒரு சிறந்த கேப்டனுக்கு கீழே இவர் பயணம் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவனுடைய cricket கரியரில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். கூடிய விரைவிலேயே இவரை சர்வதேச போட்டிகளில் விளையாட வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையாக இருக்குது அப்படின்னு தற்போது வீரேந்தர் சேவாக் அவர்கள் அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது தோனி அவர்களுக்கும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்து அவங்க பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.